கள்ளச்சாராய விவகாரத்தில் தங்கள் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் பொது வாழ்விலிருந்து விலக தயாராக இருப்பதாக திமுக எம்எல்ஏக்கள் தெரிவித்துள்ளனர். சட்டப்பேரவைக்கு பிறகு சென்னை தலைமைச் செயலகத்தில் திமுக எம்எல்ஏக்கள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக திமுகவினர் மீது பாமக நிறுவனர் ராமதாஸ் ஆதாரம் இல்லாமல் குற்றம் சாட்டுவதாக தெரிவித்தனர். இதற்காக ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் மீது மான நஷ்ட வழக்கு தொடர உள்ளதாகவும் திமுக எம்எல்ஏக்கள் குறிப்பிட்டனர். அப்போது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன், பாமக நிறுவனர் ராமதாஸ் எங்கள் மீது தெரிவித்த குற்றச்சாட்டுகளை நிரூபித்தால் பொது வாழ்வில் இருந்து விலக தயார் என்று கூறினார்.
கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு இந்தியாவிலே மிக சிறப்பாக செயல்பட்டு 24 மணி நேரத்தில் சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகத்தில் உள்ள அத்தனை அதிகாரிகளையும் மாற்றம் செய்யப்பட்டு, ஆயத்தீர்வை சம்பந்தப்பட்ட இயக்குநர்கள் எல்லாம் மாற்றம் செய்யப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் அங்கே வந்த டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நடந்து முடிந்த தேர்தலில் மக்கள் அவர்களை புறக்கணித்ததை மறைக்கும் வகையிலும் அதிமுக ஆட்சியிலும் பாஜக ஆட்சியிலும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற இந்த கள்ளசாராய சாவுகளை பற்றியெல்லாம் வாய் திறக்காத டாக்டர் ராமதாஸ் அவர்கள் 24 மணி நேரத்தில் நடவடிக்கை எடுத்த முதலமைச்சருடைய செயல்பாடுகளை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அபாண்டமான குற்றச்சாட்டுகளை எங்கள் மீது வைத்துள்ளார். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்கள் மீது வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நிரூபித்தால் நாங்கள் பொது வாழ்விலிருந்து விலக தயாராக இருக்கின்றோம்.
தொடர்ந்து பேசிய எம்எல்ஏ உதயசூரியன், திமுக எம்எல்ஏக்கள் மீது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அரசியல் ஆதாயத்திற்காக குற்றச்சாட்டை முன்வைப்பதாக சாடினார். கள்ளச்சாராய மரணங்களுக்கு திமுக எம்எல்ஏக்கள் தான் காரணம் என்ற குற்றச்சாட்டை நிரூபிக்காவிட்டால் பாமக தலைவர்கள் பொது வாழ்விலிருந்து விலக தயாரா என்றும் உதயசூரியன் காட்டமாக கேள்வி எழுப்பினார்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணியாக இருக்கின்ற பிஜேபி இருக்கின்ற மாநிலங்களில் நூற்றுக்கணக்கான பேர் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் எடுக்காத நடவடிக்கை எங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 24 மணி நேரத்தில் எடுத்திருக்கிறார். எடுத்தனுடைய விளைவாக வயிறு எரிச்சல் தாங்க முடியாம சாவு வீட்டுல போய் அவங்களை விசாரிக்கணும், இல்ல நீ டாக்டரா இருக்கிறீங்க அதுக்கு என்ன மருத்துவம் செய்யலாம் அப்படிங்கறத விட்டுட்டு அங்க போய் அரசியல் ஆதாயம், எளிமையான அரசியல் ஆதாயம் தருது என்ன நியாயம்? அது என்ன நியாயம் அது? அப்ப எங்க மேல நாங்க எங்க பொது வாழ்க்கையில் நாங்க வந்து எங்கள் மீது இந்த பொய்யான குற்றச்சாட்டை நிரூபித்தால் டாக்டர் மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்களும் அவருடைய மகனாக இருக்கின்ற அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்கள் மீது பொய் குற்றச்சாட்டை சொல்லியிருப்பதை அவர்கள் நிரூபித்தால் நாங்கள் பொது வாழ்விலிருந்து விலக தயார். அதை நிரூபிக்க தவறிவிட்டால் அவர்கள் தகப்பனாரும் மகனும் இரண்டு பேரும் பொது வாழ்விலிருந்து விலக தயாரா என்பதுதான் எங்களுடைய கேள்வி.